அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து தோழர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசு அதிரடியாக நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகளை மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. அதில் நமக்கு என்ன செய்தி தெரிய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக இருந்த தீரஜ்குமார் உயர்கல்வித்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக உஷா காகர்லா அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தது முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நல செயலாளராக கார்த்திக் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை செயலாளராக மணிவாசன் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சரிங்களா? இது நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? அதனால தான் போட்டிருக்கேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து கல்வித்துறையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகுது, அரசாணை, பழைய அரசாணைகள்லாம் மாற்றப்பட்டு புதிய அரசாணைகள் வெளியிடுற பட்சத்தில் உடனடியான ஒரு செய்திகள் தங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? உடனுக்குடனாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.